செல்வம் தரும் ஜாதகம் என்பது ஒருவரது ஜாதகத்தில் செல்வச் செழிப்பை குறிக்கும் கிரக நிலைகள் மற்றும் வீடுகளை குறிக்கும். பொதுவாக இரண்டாம் வீடு தனஸ்தானம், ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம், எட்டாம் வீடு ஆயுள் ஸ்தானம் மற்றும் 11ஆம் வீடு லாபஸ்தானம் ஆகியவை செல்வத்திற்கு முக்கிய பங்காற்றும் வீடுகளாகும். இந்த வீடுகளில் கிரகங்களின் நிலை மற்றும் சேர்க்கைகள் ஒருவரது செல்வ நிலையை நிர்ணயிக்கும். ஜாதகத்தில் செல்வத்தை பற்றி தெரிந்து கொள்ள இந்த முக்கிய அம்சங்களை கவனிக்க வேண்டும். 1. இரண்டாம் வீடு தனஸ்தானம். இது ஒருவரது செல்வத்தின் ஆதாரத்தையும் குடும்ப வருமானத்தையும் குறிக்கும் வீடு. இந்த வீட்டில் சுப கிரகங்கள் இருந்தால் செல்வச் செழிப்பு உண்டாகும். 2. ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானம். இது முந்தைய ஜென்ம புண்ணியத்தை குறிக்கும் வீடு. இந்த வீடு நல்ல நிலையில் இருந்தால் பூர்வ புண்ணியத்தால் செல்வம் சேரும். 3. எட்டாம் வீடு ஆயுள் ஸ்தானம். இது திடீர் அதிர்ஷ்டம், மறைமுக வருமானம் போன்றவற்றை குறிக்கும் வீடு. இந்த வீடு சிறப்பாக இருந்தால் எதிர்பாராத வகையில் செல்வம் கிடைக்க வாய்ப்புண்டு. மற்றும் 4. 11ஆம் வீடு லாபஸ்தானம். இது லாபம் மற்றும் வருமானத்தை குறிக்கும் வீடு. இந்த வீட்டில் சுப கிரகங்கள் இருந்தால் தொழில் மற்றும் சேமிப்பு மூலம் லாபம் அதிகரிக்கும். இது தவிர ஜாதகத்தில் லக்னம், சுக்கிரன், குரு போன்ற கிரகங்களின் நிலையும் செல்வத்தை பாதிக்கும். மேலும் சில குறிப்பிட்ட கிரக சேர்க்கைகள் மற்றும் யோகங்கள் ஒருவருக்கு செல்வத்தை கொடுக்கும் அமைப்பை உருவாக்கும். உதாரணமாக செல்வ கேந்திரம் எனப்படும் 2, 5, 8, 11 வீடுகளில் கிரகங்களின் சேர்க்கை ஒருவருக்கு செல்வத்தை அள்ளித்தரும். அதேபோல் விபரீத ராஜயோகம் போன்ற யோகங்களும் எதிர்பாராத செல்வத்தை ஒருவருக்கு தரலாம். எனவே ஒருவரது ஜாதகத்தில் இந்த வீடுகள் மற்றும் கிரகங்களின் நிலையை ஆராய்வதன் மூலம் அவரது செல்வ நிலையை அறியலாம்.